வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Pidilite Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி, கீ பாயிண்ட்ஸ், சம்மரியில் என்ன கீ பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். செக்மெண்டல் க்ரோத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அதில் வந்து consumer and bazaar segment அப்படின்னு சொல்லிட்டு யூவிஜி அதில் 10.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி B2Bயில் யூவிஜிலேருந்து 9.9% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது அவங்க சிக்னிஃபிகண்ட்டாக அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. தென் இதுக்கப்புறம் ரூரல் அண்ட் அர்பன் டிமாண்டில் வந்து ரூரல் டிமாண்ட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க பார்க்குறாங்க. Product and category எக்ஸ்பான்ஷன்ஸில் வந்து புது ப்ராடக்ட்ஸ் ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இவாலுவேஷன்ஸில் இருக்குது. அது வந்தோடனே அவங்க இனிஷியேட் பண்ணுவாங்க. கேபெக்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்ரி இயர் வந்து 3 to 5% வந்து அவங்களுடைய இதுலேருந்து ப்ராஃபிட்லேருந்து கைடட் இதை வந்து இன்க்ரிமெண்டலாக போட்டு எடுத்து வைக்கிறதா அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள வரும். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1628ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1481ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு, 0.02 தான் இருக்கு. இது வித்தின் the theoretical limit. அதே சமயத்துல பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறுதோ, அப்போ வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.556 அப்படிங்கிறதுனால நார்மல் வேலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட்டை பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஒரு 10% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது அது வந்து ஒரு 8% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. தென் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 16% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க.
இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஒரு 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி net profit year on year compare பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் கிட்ட நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால 0.9 வந்து இபிஎஸ் குறைஞ்சு போன குவார்டர் குவார்டர் குறைஞ்சு 5.7ன்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் வந்து இப்போ 21.9ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஆக்சுவலாக வந்து போனஸ் ஷேர் செப்டம்பருக்கு வந்து போனஸ் 1:1 கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பிளிட் வேறு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம வந்து ப்ரீவியஸ் இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து எடுக்க வேண்டாம். நம்ம இந்த இதுல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துட்டு போவோம். இப்போ நமக்கு இன்க்ரிமெண்டல்ல இருக்கா இல்லையானா இதுல பாதி போட்டோம்னா ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. பார்ப்போம் நமக்கு எப்படி வருதுன்னு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.05% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் 0.05% குறைச்சிருக்கிறாங்க. இந்த எஃபெக்ட்டுக்கு பிறகு எம்எஃப் தன்னுடைய கரண்ட் ஹோல்டிங்ல வந்து 4.7ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங்ல 21.2ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங்ல 12.1ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 95, fair price 217, current price 1480, fair price current ப்ரைஸோட ratio 6.8ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். Already PE and PB expensive வேல்யூவேஷனாக இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே நம்ம ஃபர்தராக எவ்வளோ தூரத்துக்கு போகும்னு சொல்றதுக்கான ஃபார்முலா நமக்கு இந்த இடத்துல ஃபார்முலா இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது சப்போஸ் கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 5 அந்த ரேஞ்சில் கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் 1200, 1100, 1200 அந்த ரேஞ்சுக்கான பாயிண்ட் சப்போர்ட் பாயிண்ட் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 29.9, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 5.48. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 5.4ஓட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகுது. ஸோ இப்போ ஸ்டாக்னேட் ஆகுது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியதாக தான் மாறுது. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிறாங்க, ஒருவேளை சைட்வேஸ் கூட போகலாம். Q2வை கம்பேர் பண்ணும்போது இபிஎஸ் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 0.2 தான் வித்தியாசமாக இருக்கிறதுனால எகைன் திருப்பி நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துட்டு போகிறதோ இல்லை கீழே உடைச்சிட்டு போகிறதோ இதுக்கு எதுக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங் காங்க்ரீட் ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் நமக்கு கிடைக்கல. அதனால மோஸ்ட்லி கரெக்ஷன் வரலாம். ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் வந்துட்டு சைடு வேஸில் வரலாம். இல்லாட்டி ப்ரீவியஸ் குவார்டருடைய லெவல்ஸ் வரைக்கும் கூட கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம R3ல இருந்து R5 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். R3ங்கிறது 1116லேருந்து 1135, R4 1471லேருந்து 1493, R4 R5ஓட mid point 1674லேருந்து 1698, R5 1894லேருந்து 1921. So இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதும் நமக்கு அவ்வளோ தூரம் உறுதியாக தெரியலை. அதே மாதிரி லோவை கீழே உடைப்பானா உறுதியாக தெரியல. இப்போ வரைக்கும் அவன் வந்து பம்பரம் மாதிரி டோஜியில தான் இருக்கிறான், R4ங்கிறதுல தான் இருக்கிறான். சப்போஸ் இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட், இந்த மிட் பாயிண்டான 1674 அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கீழே வரான் அப்படின்னு சொன்னால் R3 R4க்கு நம்ம ஒரு மிட் பாயிண்ட் போடணும். அப்படி மிட் பாயிண்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 150 ரூபா போட்டோம்னா 1250 அந்த ரேஞ்சு வரும். ஸோ இப்போ அந்த 1250ங்கிற ரேஞ்சில் ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட் கிடைக்கும். அதை உடச்சி போனாங்கன்னா R3க்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ஏன்னா நமக்கு கீழே கம்மியாக இருக்குன்னு இல்லாமல் ஸ்டாக்னேட்டடாக இருக்கிறதுனால ஒருவேளை அவன் இந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பானோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.